நீங்கள் ஒருபோதாவது யோசித்திருக்கிறீர்களா? நாளை காலை தூங்கி எழுந்தவுடன் தலையணை அருகில் கண்ணாடியை தேட வேண்டிய நிலை இல்லாமல் இருந்தால் உலகம் எப்படி தெரியும் என்று? காலை கண்கள் திறந்தவுடனே மங்கலான பார்வைக்கு பதிலாக தெளிவான HD தரமான உலகத்தை பார்க்க முடிந்தால் அந்த உணர்வு எப்படி இருக்கும்? கடைசியாக எந்த உதவியும் இல்லாமல், கண்களை சுருக்காமல் தூரத்தில் நிற்கும் பஸ்ஸின் எண்ணை வாசித்த நாளை நினைவிருக்கிறதா? அல்லது இரவில் கண்களில் எரிச்சல் இல்லாமல் நிம்மதியாக தூங்கிய அந்த நாளை நினைவிருக்கிறதா? இன்று நான் உங்களிடம் காற்றில் பேசப்போவதில்லை. இன்று நான் உங்களுக்கு பொய்யான கனவை விற்கப் போவதில்லை. இன்று நான் உங்களை ஒரு உண்மையை எதிர்கொள்ளச் செய்யப் போகிறேன். அந்த உண்மையை அறிந்தால் இது இத்தனை காலம் உங்களிடமிருந்து மறைக்கப்பட்டதற்கு நீங்கள் ஆச்சரியப்படலாம். இன்று நாம் பேசப்போவது உங்கள் கண்களுக்குள்ளேயே உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த இழந்த சக்தியைப் பற்றிதான். அதை எழுப்புவது மட்டும்தான் மீதம். மவுண்ட் இன்ஸ்பயர்டுக்கு உங்களை வரவேற்கிறோம். பலர் என்னிடம் கேட்கிறார்கள், உண்மையிலேயே கண்ணாடியை அகற்ற முடியுமா? ஆண்டாண்டு காலமாக அதிகரித்து வரும் அந்த எண்ணிக்கை மீண்டும் குறைய முடியுமா? சமூகம், மேலும் சில டாக்டர்கள் கூட உங்கள் மனதில் ஒரு விஷயத்தை பதிய வைத்திருக்கிறார்கள். ஒருமுறை கண் ஒளி போய்விட்டால் அது திரும்ப வராது என்று. இது ஒரு வெள்ளை பொய். இது பயத்தின் வியாபாரம். உண்மை என்னவென்றால், நம்முடைய உடல் இயற்கை உருவாக்கிய மிகச்சிறந்த இயந்திரம். உடைந்த எலும்பு இணைந்துவிட முடியும். வெட்டப்பட்ட மாம்சம் மீண்டும் நிரம்ப முடியும் என்றால், கண்களின் நரம்புகள் தங்களை தாமே சரி செய்து கொள்ள முடியாதா? அவை முடியும். அவை செய்கின்றன கூட. ஆனால் ஒரு நிபந்தனை இருக்கிறது. அவற்றுக்கு அவசியமான மூலப்பொருள், அவசியமான எரிபொருள் கிடைக்க வேண்டும். இன்று இந்த வீடியோவில் உங்கள் சமையலறையில் இருக்கும் சாதாரணமாகத் தோன்றும் ஒரு பொருளைப் பற்றி நான் சொல்கிறேன். அதை சரியான முறையில் சாப்பிட்டால் அது கண்களுக்கு அமிர்தமாக மாறிவிடும். நான் மீண்டும் சொல்கிறேன், சரியான முறையில். ஏனெனில் அந்த பொருளை கோடிக்கணக்கான மக்கள் சாப்பிட்டாலும் இன்னும் கண்ணாடி அணிந்து கொண்டே இருக்கிறார்கள். தவறு அந்த பொருளில் இல்லை. தவறு அதை சாப்பிடும் முறையில்தான் இருக்கிறது. இன்று நான் உங்களுக்கு ஒரு பழமையான முறையைச் சொல்லப் போகிறேன். நவீன வாழ்க்கை முறையின் மின்னல்களில் நாம் மறந்துவிட்ட ஒரு முறையை. நீங்கள் உண்மையாகவே உங்கள் கண்களை நேசிக்கிறீர்கள் என்றால், அந்த கனமான கண்ணாடியின் பாரத்தை உங்கள் மூக்கிலிருந்து அகற்ற விரும்பினால், அடுத்த சில நிமிடங்களுக்கு உங்கள் வாழ்க்கையின் எல்லா வேலைகளையும் விட்டுவிடுங்கள். ஏனெனில் இப்போது கிடைக்கப் போகும் தகவல் இணையத்தில் சிதறிக் கிடக்கும் ஆயிரக்கணக்கான குறிப்புகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. இந்த தகவல் உங்கள் கண்களையும் உங்கள் பார்வை முறையையும் உங்கள் வாழ்க்கையையும் மாற்றக்கூடியது. ஆனால் அந்த மந்திரமான பருப்பின் பெயரைச் சொல்லும் முன் ஒரு கசப்பான உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் நமது பார்வை பலவீனமாகிறது? மொபைல், லேப்டாப் மட்டும்தான் காரணமா? இல்லை. மொபைல் வெறும் ஒரு வழிதான். உண்மையான எதிரி நமது உள்ளார்ந்த உலர்ச்சி.
ஆயுர்வேதம் சொல்கிறது, நமது கண் ஒளி ஒரு தீபம் போன்றது. அந்த தீபம் எரிந்து கொண்டிருக்க எண்ணெய் வேண்டும், நெய் வேண்டும். நமது உடலில், குடலில், மனதில் உலர்ச்சி அதிகரிக்கும் போது கண் ஒளி துடிக்கத் தொடங்குகிறது. நரம்புகள் உலரத் தொடங்குகின்றன. லென்ஸ் தனது நெகிழ்வுத்தன்மையை இழக்கிறது. அப்போதுதான் நமக்கு பார்வை குறைந்துவிட்டது என்று தோன்றுகிறது. இன்று நான் சொல்லப்போகும் வழி இந்த உலர்ச்சியை வேரோடு அழிக்கிறது. கண்களின் நரம்புகளுக்கு மீண்டும் உயிர் ஊட்டுகிறது. ஆகவே தாமதமின்றி அந்த ரகசியத்தை வெளிப்படுத்துவோம். அந்த சிறப்பு பருப்பு, அந்த இயற்கையின் பரிசு வேறெதுவும் அல்ல, பாதாம். வீடியோவை விட்டுவிடும் தவறு செய்யாதீர்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். பாதாம் நாம சிறுவயதிலிருந்து சாப்பிட்டு வர்றோம். என்ன நடந்தது? கண்ணாடி போகவில்லையே. இதுதான் 90% மக்கள் தவறு செய்யும் இடம். நீங்கள் பாதாம் சாப்பிடுகிறீர்கள், ஆனால் கல்லைப் போல சாப்பிடுகிறீர்கள். உலர்ந்த பாதாம் கண்களுக்கு நன்மை குறைவு, தீங்கு அதிகம். உலர்ந்த பாதாமின் தோலில் டேனின் என்ற விஷம் போன்ற ஒரு பொருள் இருக்கிறது. அது உடல் பாதாமின் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்ச விடாது. நீங்கள் விலை உயர்ந்த பாதாம் சாப்பிடுகிறீர்கள், ஆனால் அது ஜீரணமாகாமல் வெளியேறிவிடுகிறது. கண் ஒளியை மீண்டும் பெற பாதாம் சாப்பிட ஒரு மிகச் சிறப்பு அறிவியல் மற்றும் ஆன்மீகமான முறை இருக்கிறது. இந்த முறை 3 கட்டங்களாக செயல்படுகிறது. முதல் கட்டம் உடல் சுத்தம். இரண்டாவது கட்டம் நரம்புகளுக்கு மென்மை. மூன்றாவது கட்டம் மன அமைதி. நீங்கள் வெறும் பாதாம் மட்டும் சாப்பிட்டு இந்த 3 விதிகளை பின்பற்றவில்லை என்றால் எந்த பலனும் கிடையாது. ஆகவே மவுண்ட் இன்ஸ்பயர்டின் இந்த சிறப்பு முறையை இப்போது புரிந்து கொள்வோம். முதலில் நாம் பாதாமை உயிர்ப்பிக்க வேண்டும். உலர்ந்த பாதாம் உறங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் இருக்கும். அதை தண்ணீரில் ஊற வைத்தவுடன் அதில் உயிர் வருகிறது. முளைச்சல் சக்தி உருவாகிறது. அதனால் விதி எண் 1, பாதாமை எப்போதும் இரவில் கண்ணாடி அல்லது மண் பாத்திரத்தில் ஊற வைக்க வேண்டும். பிளாஸ்டிக் அல்லது ஸ்டீலில் இல்லை. மண் மற்றும் கண்ணாடியில்தான் தண்ணீரின் பண்புகள் பாதுகாக்கப்படுகின்றன. இப்போது அளவு பற்றிய கேள்வி வருகிறது. இது மிகவும் முக்கியம். உங்கள் கண்களின் பலவீனம் ஆரம்ப நிலையில் இருந்தால், அதாவது இப்போதுதான் மங்கலாகத் தெரிகிறது என்றால் 4 பாதாம் போதும். ஏற்கனவே கண்ணாடி போட்டிருக்கிறீர்கள், எண் -1 அல்லது -2 அளவில் இருந்தால் 5 முதல் 6 பாதாம். எண் மிகவும் அதிகமாக -4 அல்லது அதற்கு மேல் இருந்தால் 7 பாதாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போது காலை நேரத்தின் மிக முக்கியமான விதியை கவனியுங்கள். பலர் இதை புறக்கணித்து விடுகிறார்கள். காலை எழுந்தவுடன் முதலில் பாதாம் சாப்பிடக்கூடாது. ஆம், நீங்கள் கேட்டது சரிதான். காலை எழுந்தவுடன் முதலில் உங்கள் குடலை சுத்தம் செய்ய வேண்டும். கண்களுக்கும் வயிற்றுக்கும் நேரடி தொடர்பு உள்ளது. வயிறு சுத்தமாக இல்லையெனில் கண்களும் ஒருபோதும் சுத்தமாக இருக்காது. அதனால் காலை எழுந்தவுடன் வாய் கொப்பளிக்காமல், பல் துலக்காமல் 2 கிளாஸ் வெதுவெதுப்பான தண்ணீர் குடிக்க வேண்டும். இதை உஷாபானம் என்று சொல்கிறோம்.
இரவு முழுவதும் உங்கள் வாயில் சேர்ந்திருக்கும் உமிழ்நீர் கண்களுக்கு உலகிலேயே சிறந்த மருந்து. அது தண்ணீருடன் வயிற்றுக்குள் சென்றவுடன் வயிற்றின் சூடு அமைதியாகிறது. வயிற்றின் சூடு அமைதியானதும் கண்களின் எரிச்சல் தானாகவே குறையத் தொடங்குகிறது. தண்ணீர் குடித்து சுத்தமாகிய பிறகு ஊற வைத்த பாதாமின் முறை வருகிறது. இப்போது கவனமாக கேளுங்கள். இதுதான் டாக்டர்கள் உங்களுக்கு சொல்லாத ரகசியம். பாதாமின் தோலை நீக்க வேண்டும். தோல் நீக்காமல் ஒரு பாதாம் கூட சாப்பிடக்கூடாது. தோலை எடுத்த பிறகு அந்த வெள்ளை உள்பகுதியை வாயில் வைத்து சாப்பிடாமல் குடிக்க வேண்டும். அதாவது பற்களால் அதை நன்றாக அரைத்து வாயிலேயே வெள்ளை கிரீம் அல்லது பேஸ்ட் மாதிரி ஆகும் வரை மென்று கொள்ள வேண்டும். ஆயுர்வேதத்தின் ஒரு விதி, திடமானதை குடி, திரவத்தை சாப்பிடு என்பதாகும். அதாவது பாதாமை தண்ணீர் போல ஆகும் வரை மென்று கொள்ள வேண்டும். இப்படிச் செய்தால் உங்கள் நாக்கின் கீழே இருக்கும் சுரப்பிகள் செயல்பட்டு பாதாமின் சாறு நேரடியாக உங்கள் மூளை மற்றும் கண்களின் நரம்புகளுக்கு சென்றடையும். அவசரமாக மென்று விழுங்கிவிட்டால் பணமும் ஆரோக்கியமும் இரண்டும் வீணாகிவிடும். ஒரு பாதாம் சாப்பிட குறைந்தது 1 முதல் 2 நிமிடம் வரை நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போது இந்த பாதாமின் சக்தியை 10 மடங்கு அதிகரிக்கும் ஒரு பூஸ்டர் பற்றி சொல்கிறேன். உங்கள் பார்வை மிகவும் பலவீனமாக இருந்தால் அல்லது கண்புரை பிரச்சனை இருந்தால் பாதாம் மட்டும் போதாது. நீங்கள் ஒரு திரிவேணி சங்கமம் உருவாக்க வேண்டும். அது பாதாம், சோம்பு மற்றும் மிஷ்ரி. சோம்பு நாம் வாய்ப்பு துணை என்று நினைப்போம். ஆனால் உண்மையில் அது கண் ஒளியை அதிகரிக்கும் மிக சக்தி வாய்ந்த மருந்து. மிஷ்ரி என்பது சர்க்கரை இல்லை. நூல் போல இருக்கும் கட்டி மிஷ்ரி மூளைக்கு குளிர்ச்சி தருகிறது. இரவில் பாதாமுடன் ஒரு ஸ்பூன் சோம்பையும் ஊற வையுங்கள். காலை பாதாமின் தோலை நீக்கி அந்த ஊறிய சோம்பு மற்றும் சிறிதளவு மிஷ்ரியுடன் சேர்த்து அதேபோல் மென்று பேஸ்டாக்கி சாப்பிடுங்கள். இந்த கலவை இவ்வளவு சக்தி வாய்ந்தது. பழைய வைத்தியர்கள் இதை கண்ணாடி உடைக்கும் யோகம் என்று சொல்வார்கள். இது கண் ஒளியை அதிகரிப்பதோடு மூளையின் நரம்புகளை மிக அமைதியாக்கி மன அழுத்தம், தலைவலி, மைக்ரேன் போன்ற பிரச்சனைகளை வேரோடு நீக்குகிறது. ஆனால் நண்பர்களே, இன்னொரு கசப்பான உண்மை. இந்த அமிர்தமான பாதாமை சாப்பிட்டு மேலாக விஷம் குடித்தால் என்ன பயன்? இங்கே விஷம் என்பது தவறான பழக்கங்கள். மக்கள் செய்யும் மிகப்பெரிய தவறு பாதாம் சாப்பிட்டவுடன் தேநீர் அல்லது காபி குடிப்பது. இது ஒரு பாவம். தேநீரில் உள்ள கஃபைன் மற்றும் டேனின் பாதாமின் எல்லா நன்மைகளையும் அழித்துவிடும். பாதாம் சாப்பிட்ட பிறகு குறைந்தது 1 மணி நேரம் எதுவும் சாப்பிடவோ குடிக்கவோ கூடாது. தேநீர் இல்லை, பால் இல்லை, காலை உணவு இல்லை. அந்த 1 மணி நேரம் பாதாமின் சாறு உங்கள் இரத்தத்தில் கலக்கட்டும். உங்கள் கண்களின் உலர்ந்த நரம்புகளுக்கு சென்றடையட்டும். மேலும் கண்களுக்கு இன்னொரு எதிரி இருக்கிறான். அது இரவில் தாமதமாக விழித்திருப்பது.
நாம் இரவில் விழித்திருந்தால் உடலில் பித்தம் அதிகரிக்கிறது. அந்த அதிகரித்த பித்தம் கண்களை எரிக்கிறது. நீங்கள் உண்மையில் கண்ணாடியை அகற்ற விரும்பினால் அடுத்த 40 நாட்களுக்கு ஒரு உறுதி எடுத்துக்கொள்ளுங்கள். இரவு 10 முதல் 11 மணிக்குள் தூங்க வேண்டும். தூக்கம்தான் கண்கள் தங்களை தாமே சரி செய்து கொள்ளும் நேரம். நீங்கள் உலகின் எல்லா மருந்துகளையும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் தூக்கம் போதவில்லை என்றால் கண்களின் ஒளி திரும்ப வராது. இப்போது ஒரு சிறிய ஆனால் மந்திரமான பயிற்சி பற்றி சொல்கிறேன். நாம் நாள் முழுவதும் திரையை பார்த்து கொண்டே இருக்கிறோம். 20-20-20 விதி. ஒவ்வொரு 20 நிமிடத்திற்கும் மொபைல் அல்லது கம்ப்யூட்டர் பார்த்த பிறகு 20 வினாடிகள் நிறுத்தி 20 அடி தூரத்தில் இருக்கும் ஒரு பொருளை பாருங்கள். சிறந்தது பச்சை மரம் அல்லது செடியை பார்ப்பது. பச்சை நிறம் கண்களுக்கு மருந்து போல வேலை செய்கிறது. அதுடன் நாளில் 2 முறை பாமிங் செய்யுங்கள். உங்கள் 2 உள்ளங்கைகளையும் ஒன்றோடு ஒன்று உரசி அவை சூடாகும் வரை. பிறகு அந்த சூடான உள்ளங்கைகளை மூடிய கண்களில் வையுங்கள். அழுத்த வேண்டாம், மெதுவாக வைத்தால் போதும். அந்த இருளை உணருங்கள். 2 நிமிடங்கள் கிடைக்கும் இந்த இருள் 1 மணி நேர தூக்கத்திற்கும் கிடைக்காத அமைதியை உங்கள் கண்களுக்கு தருகிறது. நீங்கள் யோசிக்கலாம், இது எல்லாம் சரி, பலன் எப்போது தெரியும் என்று. நான் உங்களுக்கு பொய்யான ஆறுதல் சொல்ல மாட்டேன். 2 நாளில் கண்ணாடி கழன்று விடும் என்று. இது இயற்கை முறை, மாயமில்லை. ஆனால் நான் சொன்ன முறையில் காலை காலியான வயிற்றில் ஊற வைத்து தோல் நீக்கிய பாதாம், சோம்பு, மிஷ்ரியுடன் பேஸ்டாக்கி சாப்பிட்டால் 7 நாட்களுக்குள் மாற்றத்தை உணர்வீர்கள். அந்த மாற்றம் என்ன? கண்களிலிருந்து தண்ணீர் வருவது நிற்கும். மதியம் வரும்போது தொடங்கும் எரிச்சல் மறையும். தலை கனமாக இருப்பது குறையும். தொடர்ந்து 3 மாதங்கள் இதை செய்தால் அடுத்த முறை டாக்டரிடம் போகும்போது அவர் பழைய கண்ணாடியை உங்களுக்கு அணிவிக்க மாட்டார். உங்கள் எண் குறைந்திருக்கிறது என்று சொல்வார். அந்த சந்தோஷம், அந்த நம்பிக்கை விலை மதிப்பற்றது. ஆனால் இந்த பாதை பொறுமை உள்ளவர்களுக்கே, ஒழுக்கம் உள்ளவர்களுக்கே. சுருக்கமான வழியை தேடுபவர்கள் தங்களின் கண்களோடு விளையாடுகிறார்கள். லேசர் ஆபரேஷன் எளிது. ஆனால் அதற்கு ஆபத்துகள் இருக்கின்றன. இயற்கை நமக்கு கொடுத்ததை இயற்கையான முறையிலேயே பாதுகாப்பதுதான் புத்திசாலித்தனம். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் கண்கள் வெறும் பார்ப்பதற்கான கருவி அல்ல. அவை உங்கள் மூளையின் வெளிப்புறப் பகுதி. கண்கள் பலவீனமானால் நினைவாற்றலும் பலவீனமாகும், முடிவெடுக்கும் திறனும் குறையும். அதனால் இந்த பாதாம் பயிற்சி கண்களை மட்டுமல்ல, உங்கள் முழு தன்மையையும் மாற்றிவிடும். இன்னொரு சிறிய குறிப்பு: குளிக்கும்போது மிக சூடான தண்ணீரை தலை அல்லது கண்களில் ஊற்றாதீர்கள். சூடான தண்ணீர் கண்களின் நரம்புகளை பலவீனப்படுத்தும். எப்போதும் சாதாரண வெப்பநிலை அல்லது குளிர்ந்த தண்ணீரால்தான் கண்களை கழுவுங்கள். மேலும் இரவில் தூங்குவதற்கு முன் முடிந்தால் உங்கள் பாதத்தின் அடிப்பகுதியில் கடுகு எண்ணெய் அல்லது பசுநெய் வைத்து மசாஜ் செய்யுங்கள்.
நீங்கள் யோசிப்பீர்கள், காலுக்கும் கண்களுக்கும் என்ன தொடர்பு என்று. நமது பாதங்களில் சில அகுபிரஷர் புள்ளிகள் உள்ளன. அவை நேரடியாக கண்களின் நரம்புகளோடு இணைந்துள்ளன. பாத மசாஜ் செய்தால் கண்களுக்கு செல்லும் இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது. இது நமது தாத்தா பாட்டிகள் அறிந்திருந்த ஒரு ரகசியம். நாம் அதை மறந்துவிட்டோம். நண்பர்களே, இந்த உடல் ஒரு கோவில். கண்கள் அந்த கோவிலின் தீபங்கள். அந்த தீபங்களை அணைய விடாதீர்கள். இன்று நீங்கள் கேட்டது வெறும் தகவல் மட்டுமல்ல, அது ஒரு பொறுப்பு. உங்கள் உடல் நலத்திற்கான பொறுப்பு, உங்கள் எதிர்காலத்திற்கான பொறுப்பு. இந்த சவாலை ஏற்க நீங்கள் தயாரா? நாளை காலை முதல் உங்கள் தினசரி பழக்கத்தை மாற்ற தயாரா? இது கடினமானது அல்ல. ஒரு பழக்கத்தை மாற்றினால் போதும். யோசித்துப் பாருங்கள், ஒரு சிறிய பழக்கம் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கண்ணாடியிலிருந்து விடுதலை கொடுத்தால் அது விலை உயர்ந்த ஒப்பந்தமா? இல்லை. மவுண்ட் இன்ஸ்பயர்டின் நோக்கம் இதுதான். உங்களை உங்கள் வேர் மூலங்களோடு இணைப்பது, உங்களுக்குள் இருக்கும் சக்தியை மீண்டும் நினைவூட்டுவது. இந்த முறையை நீங்கள் கண்டிப்பாக பின்பற்றுவீர்கள் என்று எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. பின்பற்றுவதோடு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் இதன் தேவை உள்ள அனைவருக்கும் பகிர்வீர்கள். ஒருவேளை உங்கள் ஒரு பகிர்வு ஒரு குழந்தைக்கு பெரிய கண்ணாடி அணிய வேண்டிய நிலையை தவிர்க்கலாம். ஒருவேளை ஒரு முதியவரின் மங்கலான உலகத்தில் மீண்டும் ஒளி நிரப்பலாம். நல்லது பகிரும்போதுதான் அதிகரிக்கும். உங்கள் மனதில் ஏதாவது கேள்வி இருந்தால், ஏதாவது சந்தேகம் இருந்தால், கீழே உள்ள கருத்துப் பெட்டி திறந்திருக்கிறது. உங்கள் கேள்விகளை எழுதுங்கள். முக்கியமான கேள்விகளுக்கு பதில் அளிக்க நான் முயற்சி செய்வேன். மேலும் முடி உதிர்வு, தோல் பிரகாசம், வயிற்றுப் பிரச்சனைகள் போன்ற விஷயங்களில் இப்படிப்பட்ட ஆழமான, உண்மையான தகவல்களை கொண்டு வர வேண்டுமென்றால் எங்களுக்குத் தெரிவியுங்கள். உங்கள் நம்பிக்கைதான் எங்கள் சக்தி. அப்படியென்றால் தாமதம் ஏன்? இன்று இரவே பாதாம் ஊற வைக்கத் தொடங்குங்கள். நாளை காலை ஒரு புதிய நம்பிக்கை, ஒரு புதிய உறுதியுடன் தொடங்குங்கள். உங்கள் கண்களுக்கு அவை பெற வேண்டிய அன்பை கொடுங்கள். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உலகம் மிகவும் அழகானது. அதை தெளிவான பார்வையுடன் பார்க்கும் உரிமை உங்கள் பிறப்புரிமை. அந்த உரிமையை எந்த பலவீனத்திற்கும் பறிக்க விடாதீர்கள். எழுங்கள், விழித்துக் கொள்ளுங்கள். உங்கள் பார்வை, உங்கள் இலக்கு, உங்கள் வாழ்க்கை முழுமையாக தெளிவாகும் வரை நின்று விடாதீர்கள். மவுண்ட் இன்ஸ்பயர்டுடன் இணைந்திருங்கள். ஏனெனில் இங்கே நாம் பேசுவதில்லை, வாழ்க்கையை மாற்றுகிறோம். உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். நிறைய தண்ணீர் குடியுங்கள். மன அழுத்தமின்றி இருங்கள். எப்போதும் புன்னகையுடன் இருங்கள். மிக விரைவில் இன்னொரு சிறந்த வாழ்க்கையை மாற்றும் வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கம்.